Hi friends, welcome to Sathana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, இன்றைக்கி வந்துட்டு மார்னிங் ரொட்டீன்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். காலையில் என்ன சாப்பாடு செய்யலான்னா பூரியும் பூரி மசால் தான் செய்யலான் இருக்கேன். கிட்டத்தட்ட 2 நாளாக வந்து காலையில் பூரி செய்யணும், காலைல பூரி செய்யணும்னு சொல்லிட்டு 2 நாளாக என்னால் செய்ய முடியல. அதனால் இன்றைக்கி எப்படியாவது செய்யணும். ஆனால் நாங்கள் எந்திரிச்சது 8:15க்கு தான். ஆனால் இடையில ஏஞ்சி ஏஞ்சி தம்பிக்கிட்ட இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் நானே வந்துட்டு தூங்கிட்டேன். 8:15க்கு தான் எந்திரிச்சேன். இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம வந்து செய்ய வேண்டாம்னு நினச்சேன். மாமா உடனே சொன்னாங்க, இல்லை இன்னைக்கு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால சரின்னு சொல்லிட்டு டீ போட்டேன். தம்பிக்கு வந்து ஆப்பிள் வேக வச்சுட்டேன். இது வந்து உருளைக்கிழங்கு, மூணே மூணு உருளைக்கிழங்கு தான் இருந்தது. அதனால விசாகனுக்கும் சேர்த்து வந்துட்டு தோல் உரிச்சு உருளைக்கிழங்கு வந்து வேக போட்டேன். நெக்ஸ்ட் நான் வந்து மாவுக்கு மைதா, அது அப்புறம் என்னது கோதுமை மாவு பிசையலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் என்ன பண்ண போறேன், இருங்க போயிட்டு விசாகனை காட்டலாம். நான் பூரி மசாலுக்கு தேய்ச்சி வச்சேன்னா மாமா வந்து தேய்ச்சி கொடுத்துருவாங்க, நான் போட்டு எடுத்துருவேன். எப்படியும் சாரை வச்சுக்கிட்டே வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். இப்போ இருங்க பார்க்கலாம். சார் காலையிலே வந்து இப்போ மணி 9:15 ஆயிடுச்சு. கதிர் வந்து காலையிலே தூக்கிட்டு போயிட்டான். தூங்கி முழிச்ச உடனே 8:30 மணி இருக்கும் தூக்கிட்டு போயிட்டான். போயிட்டு சரி அவன் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு தான் நினச்சான். ஆனால் வந்து இங்கே வந்து எங்கள் மாமா ஒருத்தர் வாங்கி அவரை பார்த்தோன்னே அவர்கிட்ட தாவிட்டான். அதனால அவங்க வீட்டில் இருந்துட்டு இப்போ தான் வந்தான். நாங்களும் இப்போ தான் டீ குடித்தோம். பாருங்க அவர் என்ன பண்ணுறாருன்னு. டெய்லி இதுதான் அவரோட வேலை. பால் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். ஜெய் ஏ அவன் உட்காரான், மேய்ச்சி உட்காரான் பாரு. அங்கே அது காதுக்குள்ளே மாட்டியிருக்கு அந்த இது. ஃபர்ஸ்ட் வந்து விசாகன் இப்படி உக்காந்துருவாரு, சில நேரம் இப்படியே உக்காந்துருவாரு. அப்புறம் படுத்துட்டு நம்மள மாதிரி நார்மலாக ஏஞ்சி உக்காந்துருவாரு. கூடயே வந்துட்டு ஏதாவது ஒரு பொருள் அட்டைப்பட்டி கூட ஏதாவது கிடச்சிதுன்னா அதை பிடிச்சி நிற்கிறதுக்கு தான் பார்க்குறான். இதே நம்ம பக்கத்தில் படுத்திருந்தோம்னா நம்மளை பிடிச்சி எந்திரிச்சு நிற்கிறான். விசாகன் வந்து செயின் போட்டார். ஏண்டி சாமி, சிக்கு சிக்கு சிக்கு. மாமா இப்போயாவது ஹாப்பி பர்த்டே சொல்ல சொல்லு மாமா. வீடியோ காட்டும் போதெல்லாம் சொல்ல மாட்றான்.
தங்கப்பிள்ள கை கொடுங்க அப்பாவுக்கு. சரி இது இருக்கட்டும், கை கொடுங்க. கை கொடு சாமி.
அவ்வளோதான்.
சரி ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க, அப்பதான் தருவேன் அப்பா போதும். Happy birthday.
Next வந்து சித்தி வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வீடியோ சரியாக எடுக்க முடியாமல் போயிடுச்சு.
கை கொடுங்க.
4 gift வந்து விசாகனுக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன்.
சரி கை கொடு, கை கொடு, கை கொடுங்க.
ஒரு gift தான் நான் வந்துட்டு காட்டினேன், சேரு. செகண்ட் gift என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக வாங்கி கொடுத்தது இதுதான்.
இங்க கை கொடுங்க,
அவங்க தம்பி கீழே விழுந்தா மண்டை அடிப்படாமல் இருக்கிறதுக்காக. இந்த மாமா இதை போட்டுடு மாமா.
கை கொடுங்க. அது தர போட்டுக்க மாட்டேன்.
இதை என்ன பண்ணிடுறான்னா சில நேரம் வந்துட்டு போட்டுக்கிறான் அமைதியா, சில நேரம் என்ன செய்யறான்னா அதை பாருங்க எப்படி பார்த்துக்கிட்டே இருக்கான்னு.
இங்க பாருங்க, அம்மா பாரு, விசாகன் அம்மா பாரு.
அவன் எடுத்து விடுறான் பாரு.
ஏ இது கீழே வந்து கயிறு இருக்கு. ஆனா ரஞ்சிதம்மா வந்து இங்க
கிரீடம் மாட்டிக்க. ஆ, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
இங்க பாரு, அம்மா பாரு, அம்மாட்ட காட்டு. ஏ அம்மாட்ட காட்டு. ஏ ஓச்சோ,
கை கொடுங்க சாமி, கை கொடுங்க.
ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க அப்பா. என்ன சாமி, அப்பா என்ன பண்ணாங்க?
சரி அப்பா போறேன் நான்.
சரி அப்பா, அப்பாக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லு.
சரி அப்பா போறேன், கை கொடுங்க.
ஆனா நல்லா சொல்லுவான். ஆனா நம்மளே கேட்காம இருந்தாலும் சொல்லுவான். இப்ப என்னமோ நம்ம கேட்டா கூட சொல்ல மாட்டான்.
கை கொடு சாமி, அப்பா கை கொடுறா, கை கொடுங்க. வெரி குட்,
ஹைஃபை.
கை கொடுங்க.
அவன் விளையாட்டு மும்முரத்துல இருக்கான்.
இந்தா.
இல்லைன்னா சொல்லுவான். இதுதான் வந்து விசாகனோட செகண்ட் கிஃப்ட்டு. கீழே விழுந்தா மண்டை அடிபடாம இருக்கிறதுக்கு. ஆனா இது போட்டிருக்கனால வந்து விழுகிறான். இப்ப எந்திரிச்சு உட்காரனால டக்கு டக்குன்னு விழுகிறானா. அது இதை போட்டுட்டா அவனுக்கு வந்து சரியா அது தெரியல, கீழே மண்டை இடிக்கிறது. இதுக்கப்புறம் வாங்க போய் பார்க்கலாம் நம்மளோட வேலையை. இதுக்கப்புறம் ரஞ்சித்தம்மா வேலை தான் இவனை பார்த்துக்கிறது. இன்னைக்கு மாமா வந்துட்டு இன்னைக்கு இந்த வேலையை மாமா பார்த்துட்டாரு. கோலம். இன்னைக்கு வந்துட்டு என்ன வேலைன்னா, நைட்டே வந்து பாத்திரம் எல்லாத்தையும் வந்து இப்போல்லாம் வந்து விளக்கிடுறேன். ஏன்னா தண்ணி வரும்போதே இப்போ வந்து ஓவராக கூலிங்லேயும் இருக்க வேண்டான்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு சளி பிடிச்சாலும் மாமாவுக்கு சளி பிடிச்சா ரெண்டு பேருக்கும் ஒன்று தானே. அதனால வந்துட்டு பாத்திரம் வேலை செய்யும் போதே நான் வந்து பாத்திரம்லாம் டக் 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 டக்குன்னு நான் வந்து துவைச்சி சாரி விளக்கி வச்சிடுறேன். இப்போ வந்து இது வந்து விசாகனோட ட்ரெஸ்ஸு. இதில் எக்ஸ்ட்ரா அவரோட இப்போ புது துணியெல்லாம் நான் வந்து எடுத்தேன். அதனால சரி ஒரு நான் இது துவைச்சி போட்டுடணுன்றதுக்காக கொஞ்சம் ஒரு 2 செகண்ட் வச்சுருந்ததுனால இதில் வந்து அவரோட துண்டு, அப்புறம் வந்துட்டு இந்த அவர் போட்ட இந்த ட்ரெஸ் எல்லாம் இதில் இருக்குது. அதனால் இது இப்போ சும்மா ஒரு 10 நிமிஷத்தில் வேலை முடிச்சிடலாம். இதை அடுத்தது துவைக்க போகிறேன் பாத்திரம். மாமா
ஹாய்
விசாகன் பாய். இப்போ வந்து காலை சாப்பாடு விசாகனுக்கு வந்து ஆப்பிள் தான்.
தம்பி, கை கொடுங்க அப்பாவுக்கு. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. ஹாப்பி பர்த்டே சொல்றா. சரி, ஹாப்பி தீபாவளி.
விசாகன் வந்து ஃபர்ஸ்ட் ஹாப்பி தீபாவளின்னு தான் பழகியிருக்கோம். அப்புறம் தான் ஹாப்பி பர்த்டே கை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ஹாப்பி தீபாவளி சொல்லு தம்பி. ஹாப்பி தீபாவளி,
ஏ
ஹாப்பி தீபாவளி. இந்த கை கொடுங்க.
இதை நீ மண்டைய மேலே கட்டி விட்ருக்கா பாருமாம்மா, சிரிப்பாக வருது.
ஹாப்பி தீபாவளி.
சரி இப்போ நான் வந்து வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
கை கொடு சாமி.
மாவு போய் பிசைஞ்சு வச்சிட போகிறேன்.
இந்தா.
துணி துவைச்சிட்டு நான் கிளம்பிட்டேன். மணி வந்து 10:45 ஆயிடுச்சு. ஏன்னா துணி துவைச்சிட்டு நான் வர்றதுக்கே வந்து 10:30 மணி ஆயிடுச்சு கரெக்டாக. அதுக்கப்புறம் திரும்பி தண்ணியெல்லாம் இருக்கிறதெல்லாம் ரொப்பி வச்சுட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னன்னா போயிட்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டேன். சரி தம்பி அழுதனால தம்பிக்கு பால் கொடுத்துட்டு தூங்க வச்சிடலாம் அப்படின்ட்டு தம்பி இப்போ தான் வந்து தூங்குறாரு. மாமா வந்து துணி காய போடுறாரு.
துணி காய போடணும். இப்போதைக்கு கொசு எல்லாம் கொன்னுகிட்டு இருக்கு.
துணி காய போட வந்தாங்க. ஆனால் கொசு இருக்கவும் கொசு பேட்டில் வந்து கொசு அடிக்கிறாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு வந்து வெந்திருக்கான்னு வந்து அமுக்கி பார்த்துட்டு போனேன். இது என்னன்னா நண்டு காலையிலேயே வாங்கி வச்சாச்சு. இங்கே விற்றுட்டு வந்தாங்க. அதனால் நண்டை காலையிலேயே மாமா வாங்கிட்டு வச்சுட்டாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே. இப்போ சரி கொஞ்ச நேரம் கூலிங் போனோன்னே நம்ம அடுத்தது செய்ய ஸ்டார்ட் பண்ணிடணும். இது வந்து உருளைக்கிழங்கு. ஏதோ மாமா வந்து நான் கடல மாவு போட்டு செய்கிறேன்னு சொன்னேன். இல்லை இல்லை நீ வந்து உருளைக்கிழங்கு எடுத்து கரைச்சி தண்ணியில் கரைச்சி வை அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அந்த இதை நான் செஞ்சு வச்சேன்னா மாமா வந்துடுவார் செய்கிறதுக்கு. சப்பாத்திக்கு வந்து சாரி பூரிக்கு வந்து நான் செய்த பூரி நல்லா தேய்ச்சிருக்கேன்.
பூரிக்கு
இவர் வந்து நான் தேய்க்கிறதுக்கு வந்து நீ மெலிசா தேய்க்கிறேன்னாரா போட்டு ஓடியே போயிட்டேன். இப்போ ஒரு மிஸ்டேக் என்ன ஆயிடுச்சுன்னா இதில் கொஞ்சம் உப்பு இருக்குன்னு சொல்லிட்டாரு.
பத்தியா?
அதனால வந்து மாமா திரும்பி ஏமாமா இப்போ இதையும் எடுத்து உருட்டிடுமாமா?
வேணா தேய்ச்சிட்டல்ல, என்ன தேய்ச்சிட்ட,
பரவாயில்ல உருட்டு, அப்புறம் உப்பு கச்சா எப்படி திங்கிறது மனுஷன்.
எண்ணெய் காய வேற வச்சுட்டேல்ல, ஒரு 2 பூரி போட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். சும்மா பசிக்குதுல்ல, மணியாச்சுல்ல,
ஆமாம், இது வந்து
பசிக்கும்ல.
மாமா செஞ்ச பூரி மசாலா. இது வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக கொதிச்சிச்சுன்னா சரியாக போயிடும். இது வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதை போட்டு நாங்கள் பூரி போட போகிறோம். சப்பாத்தியே வாயில் வருது. மீதி மாவு இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்து நைட்டுக்கு சப்பாத்தி போட்டுற வேண்டியதான்.
நைட்டுக்கு சப்பாத்தி.
மாமா சுட்டு கொடுத்த பூரி உப்பிருச்சு. நான் சுட்ட பூரி, நான் தேய்ச்ச பூரி போட்டு தான் இருக்குது. என்ன பண்ணுறது?
நான் சொன்னேன் மெலிசா தேய்ச்சிக்கணும், மெலிசா தேய்க்கக்கூடாது பூரி.
உப்புலாம் இல்லவே இல்லை. இவர் வந்து உப்புன்னு சொல்லிட்டாரு, உப்பவே இல்லை. அது கொஞ்சம் கல்லுப்பை தூளுப்பா அரைச்சா கெமிக்கல் கெமிக்கல்னு தூளுப்பை வந்து கல்லுப்பு அரைக்க சொல்லிட்டு, சாரி கல்லுப்பை வந்து தூளுப்பு கரைக்க சொன்னாரா, அதனால கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்திருக்கும் போல. ஆஹா, இந்த பூரி உப்புல அப்பாடா.
உப்பும் ஏன் உப்பு அது?
ஐயோ
கொடுக்குற பூரி எல்லாமே உப்பும்.
போடு. இதை முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். எங்களுக்கு பசி எடுத்துச்சு. இடையில ஒரு பூரி ரெண்டு பேருக்கும் போயிடுச்சு உள்ள. ஆளுக்கு பாதி பாதி பூரி.
ம். ஏ ஏ ஏ ஏ, நீ எல்லாத்தையும் உடச்சி வச்சிருக்கிய.
ஏன்னா ஆமாம், நான் உடச்சி வச்சேன். எடுத்து எடுத்து நான் சட்டிக்குள்ளே போட்டு சட்டிக்குள்ளே இருந்தது உப்பாம ஆப்ப மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
இப்போதான் மனசு சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
பணியாரம் மாதிரி ஆயிடுச்சு பாரு, எப்படி இருக்கு பாரு. இப்போ நீ அப்படியே வச்சு சாப்பிட்டேன்னா சும்மா சூப்பராக இருக்கும்.
நான்லாம் இல்லை வச்சு சாப்பிடணும். நம்மளோட ஐட்டம் வந்து சக்கரை தான். இந்த இவரை பாருங்க, விசாகன்.
ம். அப்படி வச்சுக்க.
அவருக்கு வந்து அவர் ஓம பிஸ்கட் கையில் கொடுத்தேன், அதனால் அவர் சாப்பிட்றாரு. இந்த சக்கரை டப்பாவை போட்டு உருட்டுறாரு. ஏன்னா எனக்கு வந்து பூரிக்கு சக்கரை வச்சு சாப்பிட்டாதான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவர் வந்து இப்படி அடக்கி வச்சிருக்காரு. இதையும் சாப்பிடுவோம்.
சாப்பிடு சாப்பிடு. பூரினா நல்லாயிருக்கும், கடை பூரி மாதிரி.
இதை எப்படி இந்த டிஷ்ஷுங்களை நான் செஞ்சேன்னு கேட்கணுமா, நீ செஞ்சேன்னு கேட்கணுமாமா?
ம்.
பூரி சுட்டது எப்படி இருக்கு?
யார் செஞ்சா என்ன, சாப்பிட ருசியாக இருக்கா அதை மட்டும் பாரு.
ஏய் ஏய் மாமாடா, ஏய் அவர் செஞ்சான்னு கேட்டோன்னே ஏய் ஐயம்மா வேணாடா சாமி.
ம். உண்மையுமே சூப்பராக இருக்குது பூரி கிழங்கு.
ம் சரி சரி, நானும் சாப்பிட்றேன்.
நீ சாப்பிட்டு பாரு. நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லு. கிழங்கோட எடு.
என் மகன் என்னை பார்க்கிறான்ல. என்ன சொல்லணுமாம்மா?
நல்லாவே இல்லை தானே?
சூப்பராக இருக்கும்,
ம்.
சூப்பராக இருக்கும்.
ம். முடிச்சிடலப்பா.
நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. ஆனால் நான் வந்து வீடியோவில் வந்து இந்த பூரி மசாலா நான் போடவே இல்லை. இன்னொரு நாள் செய்யும் போது நான் வந்து வீடியோ போடுறேன். இந்த வீடியோ அஜித் அம்மா சமையலில் போடுவார்.
ரஞ்சித் சமையல்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.